குலதீபன் மணீஸ்வரி நவாலி வடத் என்ற சொந்த இடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடைமுறை இருக்கிற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நானும் ஒரு வேட்பாளராக ஒரு கட்சியோட ரெண்டு பேர் கொடுத்தேன் நிற்கிறதுக்காக அதில் வந்து அந்த கட்சி உங்களை மெம்பராக செய்கிற சொல்லி மெம்பர் பூமெல்லாம் வேண்டி நிரப்பி அங்கே தூவ பணம் காட்ட சொல்லி எல்லாம் அந்த உங்களுக்குரிய ஒரு குரூப்பொண்ட உருவாக்கி அதில் தான் எல்லா தகவல்களும் தெரிவிக்கப்பட்டது நான் வலியாமன் தென்மேற்கு பிரதேச சபையில நின்ற நான் வேட்பாளர் நிக்கிறதுக்காக வந்து இருந்தவர் ராமநாதன் அர்ஜுனா பாராளுமன்ற உறுப்பினர் அவர் எல்லாம் ஊடகத்துல தான் எல்லாம் சொல்லி ஊடகத்துல ஒரு தம்பியை அறிமுகப்படுத்தி விட்டவர் இந்திரஜித்தன் ஒரு தம்பி வலியாமத்துக்கு பொறுப்பாக விட்டது அவர் தான் என்னோட வந்து தொடர்பு கொண்டவர் என் நம்பர்ல அவர்கள் அவங்களோட தொடர்பு கொண்டு அப்படியாக்கா நீங்கள் எங்களோட நிற்கிறீங்களோட நானும் என்னென்னா அவரை நம்பி மக்கள் எல்லா மக்களே மாதிரி நானும் அவரை நம்பினேன் என்னென்னா பாராளுமன்றத்தில் போய் எல்லாத்தையும் கதைக்கிறேன் அப்போ எங்களோட ஊர் மக்கள் இந்த கிடைத்தனையும் அவர்லாம் கொண்டுடலாம்ன்ற ஒரு நம்பி நான் போய் நானும் அதில் சேர்ந்து கேட்பேமென்னு சொல்லி போமென்று சொல்லி எல்லாத்தையும் கொடுத்தன கொடுத்த டைமில் அவை அந்த குரூப்பை உருவாக்கின உடனேயே நாங்கள் கருத்து போட முடியாமல் குரூப்பை அவை முக்கியமா நான் மூன்று பேர் இருந்தான் அதுல போடலாம் அச்சுனாவும் கௌசல்யா அந்த லட்சிய தம்பி மூன்று பேருந்தான் அதுல கருத்துக்களை வேண்டிய இதுகளை மட்டும்தான் போட கருத்துக்களை கேட்கறதுக்கே எங்களுக்கு அதுல ரெண்டேக்கே எனக்கு ஒரு லைட்டா அதுக்கே சந்தேகம் வந்துட்டு ஏனவே எப்படி மறைக்கணும் அதான் நாங்களுக்கு உங்கள கருத்தை வெளியிட முடியாம இருந்தது அப்ப எங்கள்கிட்ட வந்து வந்து அந்த தம்பி தான் இல்ல ஆவணங்களே மாங்கிட்டு போறேன் சைன் எல்லாத்தையும் எங்கள்கிட்ட வேண்டிட்டு போன நான் கேட்கறேன் தம்பி நாங்கள உதவி செய்யணுமோ ஒன்னு சொல்ல இல்ல நான் தேவை இல்லையான சந்திக்கணும் இப்ப உங்களை சந்திப்ப எல்லாத்தையும் நான் கேக்குறேன் இல்லையாக்கா பட் நேரம் இல்லாம ஓடி திரியாரு ஆனா தான் சொல்றாரு ராக்கள் இருக்கிறவன ஆக்கள் பற்றாக்குறை இருந்தது அது ஆக்கள் பற்றாக்குறை என்னக்கா நான் ஓடி திரிகிறேன் நூறு கீழாம் ஓடி இந்த பக்கத்துல நான் வடக்கு கிளாக்குக்கெல்லாம் போய் கேட்கிறேன் செய்யக்கூடிய புள்ளிகள் இருக்கிறேன் பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் கேட்க ஓமன்ட்டு சொன்ன பிள்ள அடுத்த நாள் அந்த உறவினர்கிட்ட விசாரிச்சிருக்கிறா அப்படி அர்ச்சனா பேட்டி விசாரிக்கிற சொல்லிட்டா பேசுவேன் நல்லவர்கள நான் பேசி இதை கிளச்சி விட்டுறேன் நீங்க அடுத்த நேரம் போன எடுத்து சொல்லுது ஐயோ நாங்க விரை இல்லை அவர் பேசுவாராம் கடைசி வரையும் நான் வர மாட்டேன்னு எல்லாம் சொல்லிட்டு அப்ப நான் இல்லாட அந்தவாடி கடைசியா ஆக்கள் பற்றாக்குறையில நான் என்ன மகள் படிக்கிற மகள் இவற்ற இத ஆக்கள் பற்றாக்குறைக்கா கொடுத்தனேன் அப்படி கொடுத்தா இல்லாட்ட இதுல போமெல்லாம் வேண்டி சைன் பண்ணிட்டு அவங்க சைனும் அவர் கடையில தான் வந்து வேண்டிட்டார் கடையில தான் இல்லாம வேண்டி நாளும் போட்டவா காசு பற்றாக்குறா இருக்க வேட்பாளரும் காசை போடும்போ காசு பற்றாக்குறையா இருக்கட்டு கடைசி நாள் பத்தொன்பதாம் தேதிதான் முடிவு டேட் அதுக்குடையில போடுங்கோ நீங்க வேட்பாளர் இல்லாத பட்சத்துல அந்த காசு திருப்பி தரப்படுமன் நானும் என்ன உடனே காசு இல்லையா உடனே மாறி கொண்டு போய் ஐயாயிரம் எகௌண்ட்ல அந்த லட்சியன்ட தம்பி தன்ட எக்கௌண்ட் நம்பர் எல்லாத்தையும் குரூப்ல போட்டுருந்தவர் கொண்டு போய் அந்த காசு ஐயாயிரம் ரூபாயும் போட்டுட்டு வந்தேன் அப்ப காசு நாங்கள் இன்னத்துல பாக்குறோம்டா இந்த கட்சி இது எல்லாத்தையும் அவர் டூடியூப்ல தான் பார்க்க வேண்டிகிட ஊடகத்துல எல்லாத்தையும் சொல்றேன் அதை பார்த்து பார்த்து தான் தெரிய வேண்டிகிடாது கடைசி நாளும் அந்த முதல் நாள் வந்து சைன் பண்ணிக்கிறேன் தம்பி நாங்க விரணுமெல்லோ விரத்தேவையில் இல்லையாக்கா நீங்க எல்லாத்தையும் சொல்லி போட்டு வேண்டி கொண்டு போயிட்டு கடைசியா என்னண்டா அந்த பன்னெண்டு மணி ரிஜெக்ட் அண்டு டேட் முடியுது இருபதாம் தேதி டேட் என்றது எங்களுக்கு தெரிக்கல அப்போ இரவு ஆறு மணிக்கு யூடியூப்ல அர்ஜுனாண்ட யூடியூப்ல வருகுது பார்த்தா ரிஜெக்ட் அண்ட் சொல்லப்படுது ரிஜெக்ட் ரிஜெக்டண்டே எனக்கு பெரிய ஒரு இடி விழுந்த மாதிரி தெரியல அப்ப நான் என்னென்று உடனே இந்த தம்பி போன் எடுத்து கேட்குறேன் என்ன தம்பி ரிஜெக்ட் அண்ட் சொன்னேன் இன்னொன்று டேட் இல்லைன்னா சொல்லலை பன்னெண்டு ஏழு மணிக்கு தான் நான் அறையிறேன் அப்போ எடுத்து கேட்டேன் ஓமாக்கா ஃபைன் ஒண்ணும் அங்க குடு படையல்ல நாங்க யூஎஸ் ஹோட்டல்ல ஒரு கௌசல்யா வேல்டு முப்பதுக்கு தங்களுக்கு வந்து நிக்க சொல்லி தங்களுக்கு மெசேஜ் அனுப்பினவா காலமே மே வந்து நில்லுங்கொண்டு நாங்க மூண்டு பேர் வலிகாம மேற்கு வடக்கு தென்மேற்கு மூண்டு இதுலயே பொறுப்பா நின்றது அவையே மூன்று பேரும் தாங்கள் போய் யூஎஸ் ஹோட்டல்ல காலை மேலே இருந்து வெயிட் பண்ணினது இப்போ பைன் ஒண்ணு முக்கால் வேரையும் வெறியே இல்லையா கூப்பிட கூப்பிட வெறும் இல்லையா தாங்கள் போயிருந்து அட்ரஸ் செய்ய ஒன்றும் செய்ய இல்லாம அது அந்த ஃபோமோல தாங்களெல்லாம் நிராப்பி ரெடியாக பண்ணி வச்சிருந்ததா பையன நமக்கால் கடிக்கிற டாக்டரை அடிக்க அவர் சொல்கிறாங்க ரொம்ப செய்யறீங்க பாங்க கொண்டு பையனு நம்ம நபர் பையன முக்கால் போய் நீங்கள் என்ன செய்ய முடியும் அங்கே என்ன அங்கே கொண்டு போனால் அங்கே உள்ளுக்கு போகவே இல்லை பன்னெண்டு மணிக்கிட்டே ஆச்சு ஜூஎஸ் கோட்டல்லேருந்து இப்போ கச்சேரிக்குள்ள போகவே பன்னெண்டு மணி ஆயிடும் அவன் பன்னெண்டு மணி கொண்டு எப்படி கொடுக்குறதே நான் அவரை பேசி போட்டு மூன்று பேருக்கு எல்லாருக்கும் வாய்ஸ் மெசேஜ் போட்டுக்கிட்டேன் இப்படித்தான உங்களுக்கு பதில் சொல்லுங்க இதை நான் சும்மா விட போறது இல்லையாண்டு நான் டென்ஷனாக கட்டி போட்டு அவர் பிரகாசம் வடமராட்சிக்கு இதாக இருக்கிறார் கருத்துறா இதில் வேட்பாளராக இருக்கிறவர் அவரே அவர் தான் என்ன முக்கியமாக இதுக்குள்ளே கொண்டதாக வேறு நீங்கள் நில்லுங்கக்கா நான் ஆக்கள் பற்றாக்குறேன் இல்ல சொல்கிறேன் நான் நம்ம நிற்க இல்லை எனக்கு வேணாம் எனக்கு வேற ஒரு இதில் நான் எனக்கு வெறும் வாய்ப்பு இது மக்களுக்கு மக்கள் என்ன இந்த முகத்துக்கு போடுறோட்டு நான் இந்த ஊர் மக்களுக்கு செய்யணுன்றதுக்காக தான் எதுக்கு நிற்கணும்ன்ற இல்லை இல்லை நில்லுங்கோ ஆக்கள் இருக்கணும் நீங்கள் எதாண்டாதீங்க நிற்கணும் நாங்கள் பார்த்தா ஒருத்தரும் இல்லை அவருக்கு ஒரு அதுக்கு பிறகு போன் அடிக்கணும்ல நாங்கள் எடுக்க அப்ப நான் என்ன செய்டா அடுத்த நாள் பேசி போட்டு வச்சிட்டேன் அடுத்த நாள் தேர்தல் ஆணையாளர்கிட்ட போனேன் வெள்ளிக்கிழம போய் அவ்வளவு அங்க போகத்தான் முழு உண்மையும் எனக்கு தெரிய வந்தது இப்ப ஃபைல் கொடுக்கவே இல்லை அங்க உள்ளுக்கு போகாம இல்ல ரிஜெக்டும் இல்லை ஃபைல் உள்ளுக்கு போனாதான் ரிஜெக்ட் சொல்லுவீனும் கேட்டேன் நம்ம கடிதம் கொடுத்தனீங்களோ சார் இல்லை ஏன்னண்டா அர்ஜனாவை கூப்பிட்டு தேர்தல் ஆணையாளர் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முந்தையே காசு கட்ட போன இடத்தை அப்பள விலங்கப்படுத்தி இருக்கிற தேர்தல் ஆணையாளர் இப்ப நீங்களும் கூட பேர்ல காசு கட்ட முடியாது சுயேட்சை குழுவில் தான் தான் போனோம் அப்ப தனித்தனி இது பாராளுமன்ற தேர்தல் மாதிரி இல்ல உள்ளூராட்சி தேர்தலு சட்ட திட்டங்கள் வேற அப்ப அதெல்லாம் நீங்க கட்ட முடியாது காசு ரெண்டு பேரையும் இருத்தி வச்சு படிவ கௌசல்யாவையும் ராமநாதன் வச்சு புலங்கப்படுத்தி இருக்கிறேன் அப்ப ராமநாதன் கேள்வி கேட்கிறேன் நீங்கள் இவ்வளவு விவரமான நீங்கள் பாராளுமன்றத்துல பட்ஜெட்டுக்கு எல்லாம் புத்தகம் படிச்சு புலங்கப்படுத்துறீங்க உங்க ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்கா போய் ஒவ்வொரு அதிகாரியும் கேள்வி கேட்கறீங்க உங்களுக்கு தெரியாத இந்த சின்ன விஷயம் போம் நிரப்புறது அப்படி ஆக்கள் காசு கட்டிடுறது அப்படி கூப்பிட்டிங்களா கூப்பிடல திட்டமிட்டு செக் பண்ணி இருக்கிறீங்க வலியாமத்தை நான் அப்படித்தான் சொல்றேன் நான் இன்னைக்கு வந்தது இந்த மக்கள் வேற நம்பி இருக்கிற மக்கள் நான் எனக்கு ரெண்டு வாய்ப்பு கிடைச்சது நான் அதை விட்டுட்டீங்க வந்து நின்றது ரெண்டா இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் சொன்ன காரணம் ராமநாதன் மாவாண சவையிலையும் பெறுவார்க்கா நீங்க இவரோட உங்களுக்கு நான் ஓட்டு போடுவேன் அப்ப ஒவ்வொரு குடும்பத்திலேயும் மிடுவது ஓட்டு நான் மக்கள் சொல்வதற்காக வந்தேன் நானே வந்துட்டேன் வரவாயில்ல அந்த மக்களை ஏமாற விட கூடத்துக்காக தான் நான் வந்துருக்கேன் நினைச்சேன் சரியோ நான் அவ்வளவுங்கள பாத்தி போட்டீங்க நீங்க அவ்வளவு அவங்களுக்கு ஒரு போம் நிரப்புறது இல்ல உள்ள கூப்பிட்டு எங்களை கதைச்சு படிவாத நிரப்பி சரி டைம் பத்த வேண்டாம் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வந்து ரெண்டு போட்டு போட்டி டைம் உங்களை கூப்பிட்டு கதைக்குறதுக்கு எடுத்துருக்கலாம் சொல்லி தட்டி கிடைக்கிறீங்க சிம்பிளா சொல்லிட்டு போறீங்க உங்களுக்கு இந்த முக்கியம் இல்லாத ஆனா உங்களுக்கு கிராமங்கள் மட்டங்களில் இருக்கிற உங்களுக்கு இது முக்கியமான கிராம மட்டங்களில் தேவப்பாடுகள் இருக்கு ஒரு அதிகாரி கூட்டத்துக்கு நாங்கள் போக முடியாம இருக்கு என்னன்னா எங்களுக்கு தெரியப்படுத்துறீங்க அதிகாரிகள் மத்தியில தங்களுக்கு தங்களை கேட்டால கூப்பிடின்னு அப்ப நாங்க அதுக்குள்ள போறதுக்கு எனக்கு இது ஒரு வாய்ப்பு நான் உள்ளூராட்சி பேசல்ல போனா எனக்கு அந்த ஒரு வாய்ப்பு தெரிய வரும் அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து தான் நான் விட்டு நான் கட்ட நான் இதை எனக்கு ஒரு இது இருந்தேன்

இருக்கிறோம் ஆனா வெளியினம் இல்லை ஏனெண்டா அவைய எல்லாம் கஷ்டப்பட்ட மக்கள் அன்றாடம் உழைச்சி சாப்பிடுற மக்கள் ஊருக்கு இருக்கிறவைய நம்பாம நாங்கள் இவரை நம்பினது நாங்க செய்த பிள்ளை சரி எங்களோட இருக்கிற மக்கள் எங்களோட இருக்கிற வேட்பாளர் எங்களோட இருக்கிற கட்சிகள் நாங்க நம்பாம உங்களை நம்பி ஏமாந்துட்டோம் ஆனா இது எனக்கு ஒரு படிப்பின எங்கட மக்களுக்கும் இது ஒரு விழிப்புணர்வு வெறும் மட்டத்துக்காக தான் நான் வந்திருக்கிறேன் எல்லா மக்களும் இதே ஒரு இதாண்டி போட்டு என்ன செய்யணும்டா நீங்க இவர் சொல்றது ஓட்டு போடாதீங்க இவரை நம்பி ஓட்டு போடாதீங்க ரெண்டு தேர்தல் இவர் தலைமத்துவம்டா எப்படி இருக்கணும் பாராளுமன்றத்துல நீ பத்து பேர் என்ன பத்து பேரை தலைத்துவத்துவ நடத்த முடியாத நீ வந்து எப்படி கட்சியை நடத்துவாய் உள்ளூர் ஆட்சி தேர்தல் உனக்கு ஒரு தலைமத்துவத்துக்கு கீழே கட்டுப்பட்டு நாங்க சின்ன தம்பி என்றாலும் அவற்ற சொல்லு கேட்டு நான் ஆ தலைமத்துவத்துக்கு கட்டுப்பட்டு தான் நாங்க இருந்தாங்களா நீங்க தலைமு சரியா செய்யுறீங்களா உங்களை நம்பி எப்படி நாட்டை ஒப்படைக்க முடியும் உங்கள்கிட்ட தலைமத்துவம் என்னன்னு உங்களை தெரிஞ்சு வாங்க ஜூட்டி பில்ல இல்ல தலைமத்துவம் நேரடியாக வந்து மக்கள்கிட்ட வங்கியவ வேலை செய்யணுமோ அவைதான் உள்ளூராட்சி தேர்தல் இது வந்து அரசியல் இல்ல இது வந்து கிராமங்களுக்குள்ள நாங்க கட்டுற இந்த இந்த பெரிய பணத்தை எங்களுக்கு திருப்பி வர போகுது அதை நாங்கள் எங்கட ஊரு காடி பண்ணி வேண்டி கொடுக்கறதுதான் இந்த உள்ளூராட்சி தேர்தல்

இவர் சொல்லி போட்டு இன்றைக்கு ஒரு கட்சியை சொல்லுவார் நாளைக்கு ஒரு கட்சியை சொல்வார் நாங்கள் முட்டாளா இருக்கிறோம் எங்கள முட்டாளாய் கொண்டு இவர் வெளிநாட்டில் வெளிநாட்டுல காசு இல்லையா அந்த பணம் பண்ற ஆனா எங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி இருக்கு அவசரம் காசு போடும் கொண்டு எங்கட இருந்து அந்த தம்பி நாற்பதாயிரம் இது காசு போட்டிருக்கிறேன் ஒவ்வொரு தொகுதியில இருந்து கொடுத்திருக்கிறேன் காசு அப்ப நீங்கள் எங்களை மாத்தி வெளிநாட்டுல இருக்கிற புலமேந்த வெளிநாட்டுல இருக்கிறவையும் ஏமாறுறீர்கள் அதை வெளிநாட்டு

பயப்படுவேன் நீங்க என்ன என்னத்துக்கு பயப்படி நான் இவர் பேசுவார் கொமண்ட்ல பண்ணுவார் தேவையில்லாத கதையல கதை எந்த விமர்சனத்தை தாங்கிறதுக்கு ரெடியா தான் நான் வந்திருக்கேன் இவரை பத்தி சொல்லணும் கடைசி வரை நம்ம எங்க மக்களே இருந்து சில மாநிலங்களில் வழியில் வந்து நாடாளுமன்ற தாக்கல் செய்தவர் சிறப்பாக செய்தவர் ஆனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு நீண்ட காலம் இருந்தது அதை ஏன் போற ஒரு மொழிமுறையில் திட்ட மொழிமுறையில் தவறான வீட்டுல தாக்கல் செய்யப்பட்டது எனக்கும் வந்தது ஏனண்டா இவருக்கு நாள் இருந்தது நாலு நாள் சரியாங்க அங்க பட்ஜெட் இதுல நின்றவர் அதனால இவருக்கு அங்க டைம் இல்லையா நாலு நாளைக்கு முடியே வந்துட்டார் கொழும்புல இருந்து வந்தவர் வந்தவங்க காசு கட்ட போன இடத்த இல்லான்னு இவருக்கு என்னடா மாகாண சபையை பிடிக்கணும் மற்றது இவற்ற வாக்கு வந்து தென்மராட்சி தென்மராட்சியில இவருக்கு நின்றா காணும் மற்ற வடமராட்சியை தக்க வச்சா காணும் வலியாமத்தை இவர் கண்டுகொள்ள திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டிருக்கு நான் சொல்றேன் அடிச்சு சொல்றேன் நீ திட்ட மாட்டேன்றாயிருக்க இவர் இவர யூடியூப்ல எல்லாம் சொல்ற இல்ல வேறவ ஓடி வந்து சைன் வாங்கி எல்லாம் போய் சுத்த போய் நான் ஒவ்வொரு யூடியூப்ல பாக்க வேண்டிய எனக்கு முளங்குது போய் யார்க்கு கச்சாகுற இருக்கவே ருंजयக்கு முன்னத்தலாம் போய் சொல்றேன் அதிகாரிகள் மீது குண்ட ஜடங்களை சுமதி கொண்டிருக்கின்றார் நாடாளுமன்ற உறுப்பினர் நீங்க உருதை பார்த்தால் அது குண்ட ஒரு குண்ட ஜடதியை தன்ன பிரபளபடுத்தி கொண்டிருக்கோன معناتக்க அத நான் சொல்லி நீ சரி அவையில குற்றஞ்சாடுறா அதை நிரூபிக்கிறியா அதை செய்யறியா இல்ல ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே அதை சரி செய்யற மாதிரி இல்லை நெடுங்களும் இதுல இருக்கிறதுக்காக ஊடகத்துல சென்றது மக்கள் அதை விதண்டும் பண்ணதுக்காக அதையே சொல்லிக்கொண்டிருக்க அவைக்கு ஒரு டைம் முடுக்கணும் அது சரியா செய்தவையான்னு பார்த்து போடுறியா ஏன் கூல விவரமான அர்ஜுனா இந்த பாராளுமன்ற தேர்தலில் ரிஜெக்ட் பண்ணதுக்கான லெட்டர் வந்துருப்பீம் அது எங்களுக்கு காட்டல அவ ரூல்ஸ் வாட்ஸ்அப் குரூப் இணைக்கேன்றது அது உண்மை பதினாறாம் தேதி காசு கட்டினா அந்த அந்த தலைவர் கட்டப்பட்டிருக்கு ராமநாதன் பேர்ல காசு ஒவ்வொரு கட்டலாதுன்னு பிரிவிலே பிரிவிலும் இருக்கிற பொறுப்பான தம்பியாக எல்லாம் காசு கட்டப்பட்டிருக்கு அதே எங்களுக்கு தெரியப்படுத்த தான் கேட்க போறோம் அது வந்தவைக்கு நேரம் சின்னம் மாறலாம் மூசி கட்சி என்றது கொடுக்க போறதில்லை எல்லாருக்கும் மேலா போட்டி இருந்தா ரெண்டு பேர் கேட்டால் அது குழுக்கள் முறையில தான் போடும் நான் அவ்வளவு போய் விவரம் அறிஞ்சிருக்குறேன் அப்ப நீங்க எல்லாம் தெரியப்படுத்துறீங்க பாராளுமன்றத்தில் நடக்கிறதெல்லாம் யூடியூப்ல தெரியப்படுத்துனீங்க காசு பண்றது மட்டும்தான் போடப்பட்டிருக்கு மோசடியானவர் இவரை இனிமேல் நம்பக்கூடாது மக்கள் என்றது தான் உண்மையான கருத்து நாங்க நாங்க மக்கள் எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை நாங்களே பண்ணணும் ஏனன்றா மற்றவையை நம்பி நம்பி தான் நாங்க இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம் அதே ஒரு பெரிய தலைவர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அவரே சொல்லி இருக்கிறார் மற்றவெல்லாம் பழிய சுமத்து தாண்டி அவை செய்வினம் கொண்டு போட்டு இருக்காது எங்க மக்கள் நாங்கள் நாங்கள் எங்கள்ட பிரச்சனைக்கு நாங்கள் முகம் கொடுத்து நாங்கள் தண்டோம் ரைட்டா அதுதான் என்னுடைய மக்கள் நீங்கள் யோசிச்சு இந்த கட்சி என்று பார்க்காம இது உள்ளூராட்சி தேர்தலில் யார் செய்வினோம் உங்களை நிறைவு